இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி அஞ்சில் சிக்ஸ்த்து சம் கொஷின் பாருங்கள். ஒரு அணு உலை குளிரூட்டும் தூணின் குறுக்கு வெட்டு அதிபரவளைய வடிவில் உள்ளது. மேலும் அதன் சமன்பாடு பார்த்திங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை முப்பது எக்ஸ் முப்பது square minus y square divide by நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று. தூண் நூற்றி ஐம்பது மீட்டர் உயரமுடையது. மேலும் அதிபர வளையத்தின் மையத்திலிருந்து தூணின் மேல் பகுதிக்கான தூரம் மையத்திலிருந்து அடிப்பகுதிக்கு உள்ள தூரத்தில் பாதியாக உள்ளது. தூணின் மேற்பகுதி மற்றும் அடிப்பகுதியின் விட்டங்களை காண்க. பாருங்க, இப்போது டயம் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இதை நம்ம கிராஃப் படி போகும்போது எக்ஸ்ஹெச் இது ஒய்ஹெச்னு எடுப்போமா? இப்போது இப்போ கீழே விட மேலே பார்த்தீங்கன்னா பாதி தான் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கீழே ரெண்டாக இருந்தால் மேலே ஒன்றா இருக்கும். அப்படின்னும் போது இந்த நூற்றி ஐம்பது மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம்னா கீழே நூறு மீட்டராகவும் மேலே ஐம்பது மீட்டராகவும் பிரிக்கலாமா? அப்போ பிரித்து எழுதும் போது தூணின் மேற்பகுதி மற்றும் அடிப்பகுதிக்கான விட்டம் கேட்டிருக்காங்க. விட்டம்னா இது பாதி. அப்போ இதிலேருந்து பாதி, இதிலேருந்து இது பாதி, சரிங்களா? அப்போ இதை வந்து எக்ஸ் ஒன் எடுக்கலாம், இதை எக்ஸ் ஒன் எடுத்துக்கலாமா? அப்போ இது புள்ளி வந்து மென்ஷன் பண்ண எப்படி எழுதுவோம்? எக்ஸ் ஒன் கமா ஐம்பது, அதே போல் எக்ஸ் டூ கமா நூறு அப்படின்னு எடுப்போமா? அப்போது இதில் பாதி அப்படின்னும் போது இதை வந்து ஒய் டிவைட் பை ரெண்டுன்னு எடுப்போமா? ஒய் டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் ஐம்பது, ஒய் டிவைட் பை ஒன்று ஈக்குவல் நூறு, சரிங்களா? அப்போது அதுபடி இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஒயோட மதிப்பு கிடைக்கும். ஒயோட மதிப்பு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கிற சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா? எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை முப்பது square minus y square divide by நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்றுன்றது. இந்த சமன்பாட்டில் வந்து இந்த புள்ளி அப்ளை பண்ணும்போது எக்ஸ் ஒன்ற புள்ளி அப்ளை பண்ணாங்கன்னா எக்ஸ் ஒனுக்கான மதிப்பு நமக்கு கிடைக்கும். கண்டுபிடிச்சி வர ஆன்சர்லேருந்து அதனுடைய விட்டம் விட்டம் பண்ணும்போது டூ எக்ஸ் ஒன் நமக்கு தெரியும். அதை அப்ளை பண்ணும்போது அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். அதே போல் ரெண்டாவது புள்ளி கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? அப்போது ரெண்டுத்தையும் கூட்டும் போது என்னாகும்? ஒய் டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் ஒய் டிவைட் பை ஒன்று, ரெண்டுத்தையும் கூட்டினா கூட்ட பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பதா? இப்போது இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது ஒன்று இன்ட்டு ஒய் பார்த்திங்கன்னா ஒன்று ஒய் தான். மறுபடியும் ஒன்று போட்டலாம் ஒன்று தான் போடலாம் ஒன்று தான். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒய் ரெண்டு ஒய் டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு ஈக்குவல் நூற்றி ஐம்பது. இப்போ இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிறது டேர்ம் கொஷின் பெருக்கல்ல போகுமா ரெண்டு? அப்போது y plus two y equal நூற்றி ஐம்பது இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? பெருக்குனா y plus two y equal முந்நூறு.
இதை கூட்டலாமா? ஒய் ப்ளஸ் டூ ஒய் கூட்டும்போது இங்கே ஒரு ஒய், இங்கே ரெண்டு ஒய், கூட்டினா மூணு ஒய்யா? மூணு ஒய் ஈக்குவல் முந்நூறு. நமக்கு ஒய்னோட வேல்யூ மட்டும்தான் வேணும். இப்போ ஒய்யை மட்டும் வச்சுட்டு இந்த மூணு இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வருமா? ஒய் ஈக்குவல் முந்நூறு டிவைட் பை மூணு. கேன்சல் பண்ணால் ஒன்று மூணு ஒன்று மூணு, அப்போ நூறா? அப்போ ஒயினோட வேல்யூ நூறு. சரிங்களா? நம்ம ரெண்டு எடுத்துருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒய் டிவைட் பை ஒன்றுன்ற ஒன்றும் ஒய் டிவைட் பை ரெண்டு, இங்கே கீழே எதுவுமே இல்லை, கீழே ஒன்றுக்கிறது அர்த்தம். இப்போ ஒய் டிவைட் பை ஒன்றுக்கு வந்து நூறு. அப்போ அதே போல் அப்போது அதே போல் ஒய் டிவைட் பை டூ கண்டுபிடிக்கணுமா? ஒய் டிவைட் பை டூன்னும் போது ஒய்னா நூறு டிவைட் பை ரெண்டுன்னா கேன்சல் பண்ணால் ரெண்டு பத்தா? அப்போ ஐம்பதா? பாதி பாதி பார்த்தீங்கன்னா ஐம்பது. அப்புறம் கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ அடுத்து பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்க சமன்பாடு. கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? அதிபர வளையத்துக்கான சமன்பாடு பார்த்திங்கன்னா அதிபர வளையத்தின் சமன்பாடு. சமன்பாடுன்னும் போது எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை முப்பது square minus y square divide by நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? இப்போ இதில் ஃபஸ்ட்டு புள்ளி அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு புள்ளி என்ன? எக்ஸ் ஒன் கம்மா ஐம்பது. ஐம்பதை இதை ஒன்று எடுத்துக்கப்போம். சமன்பாடு சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. சரிங்களா? அப்போது ஒன்றில் பிரதியிடும் போது இது எக்ஸு, இது ஒய். இப்போ எக்ஸ்ன்ற தேவையில்ல எக்ஸ் ஒன் இருக்கா? அப்போ x one square divide by இங்கே வர முப்பது ஸ்கொயர் மைனஸ் ஒய்ன்ற தேவை ஐம்பது இருக்கா? அப்போது ஐம்பது ஸ்கொயர் டிவைட் பை நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? அப்போது x one square divide by முப்பது ஸ்கொயர், முப்பது ஸ்கொயர் அப்புறம் முப்பது இன்ட்டு முப்பது தொள்ளாயிரமா? இப்போ தொள்ளாயிரம் மைனஸ் ஐம்பது ஸ்கொயர். இப்போ ஐம்பது போது ஐம்பது இன்ட்டு ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறா? ரெண்டாயிரத்தி ஐநூறு டிவைட் பை நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு ஸ்கொயர் பண்ணும்போது நாற்பத்தி நாலு இன்ட்டு நாற்பத்தி நாலுன்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுன்னு வருமா? எடுத்து எழுதியாச்சு. ஈக்குவல் ஒன்று. இப்போது நமக்கு எக்ஸ் ஒன் ஸ்கொயர் மட்டும்தான் வேணும், இந்த டேர்ம் வேணும். இதை வச்சு இதை சுருக்கி எக்ஸ் ஒன்க்கான வெளியே கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த டேர்மை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த மைனஸில் இருக்கிற அந்த டேர்ம் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ்ஸாக போகுமா? மாற்றி எழுதிக்கலாமா?
பாருங்கள், இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ டேர்ம் பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ப்ளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு டிவைட் பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இருக்கா? இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? இங்கே எதுவுமே இல்லைன்னா கீழே வந்து ஒன்றுக்கிறதா அர்த்தம். அப்போது x one square divide by தொள்ளாயிரம் ஈக்குவல் ஒன்று இன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பெருக்கும் போது ஒன்றோட எது பெருக்கினாலுமே சேம் அதே நம்பர் தான். அதே போல் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னும் போதும் சேம் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறு டிவைட் பை பெருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படியே வருமா? இப்போது இரண்டுத்தையும் கூட்டலாமா? கூட்டும் போது x one square divide by தொள்ளாயிரம் ஈக்குவல், இப்போ கூட்டினா இப்போ நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறுன்னு வருமா? டிவைட் பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போ ரெண்டுமே கேன்சல் ஆகுமா? பாருங்கள், இப்போ இதை வந்து வகுத்தில் இருக்கா, கேன்சல் பண்ணலாமா? சைடில் கொடுக்குறேன். அப்போ நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு வகுத்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறா? இது இப்போது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நாலு வகுப்படுமா? ஒன்றாங்க நான்கு ஒன்றாங்க நான்கு, இங்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இருக்கா? அப்போது ஒம்பது நாங்க முப்பத்தி ஆறு. ஆனால் இந்த மாதிரி நம்ம க்ராஸ் பண்ணும்போது இதை விட சின்ன நம்பர் இங்கே இருந்துச்சுன்னா இப்போ இந்த மூணு வந்து நாலுக்குள்ளே வந்து அடக்குள்ளே வந்துடும். ஸோ அதனால் இந்த மூணு இந்த ஆறு கூட சேர்த்து தான் நம்ம வந்து ஒம்பது அப்படின்னு போடுறோமா? ஒம்பதுனா முப்பத்தி ஆறுன்னு. அப்போ இதுக்கு இடையில ஜீரோ ஆட் பண்ணணும். சரிங்களா? இப்போ அதே போல் பாருங்கள், இப்போது நான் ஒம்பது பதினாறா, நாலு நாங்க பதினாறு, மீதி மூணு, முப்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எட்டுனா முப்பத்தி ரெண்டு, மீதி ஒன்று, பதினாறில் பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது, அப்போ நாலு. இப்போ இதுக்கு மேலே அடிச்சிங்கன்னா நமக்கு வந்து பாயிண்டில் வரும். ஸோ இப்போ இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ x one square divide by தொள்ளாயிரம் ஈக்குவல் ஆயிரத்தி நூற்றி ஒன்பது டிவைட் பை நானூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் தொள்ளாயிரன்றது வகுத்தில் இருக்குது, ஈக்குவல் போகும்போது பெருக்கல்ல வருமா? ஏன்னா நமக்கு எக்ஸ் மட்டும் தான் மீன் எக்ஸ் ஒனோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸ் ஒன் ஸ்கொயர் ஈக்குவல் ஆயிரத்தி நூற்றி ஒன்பது டிவைட் பை நானூற்றி எண்பத்தி நாலு இன்ட்டு தொள்ளாயிரம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெருக்கல் இருக்குது. இது பெருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒன் ஸ்கொயர் ஈக்குவல், இப்போ இது இதையும் பெருக்கினா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நூறுன்னு வருமா? டிவைட் பை நானூற்றி எண்பத்தி நாலு. பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆயிரத்தி நூற்றி ஒன்பது இன்ட்டு ஒன்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்னா, ஜீரோ பெருக்கும் போது ஜீரோ தான் வரும். இங்கே இந்த எட்டு வரும். அப்போ எட்டு போட்டுக்கலாம். ஒன்பது வரும், ஒம்பது, ஒரு ஒம்பது ஒம்பது, இங்கே வர ரெண்டு ஜீரோ எடுத்து போட்டுமா? படுத்து பாருங்கள். இங்கே ஸ்கொயர் நமக்கு வந்து எக்ஸ் ஒன் மட்டும் தான் வேணும். அப்போ இங்கே ஸ்கொயரில் இருக்கிறது இந்த கொஞ்சம் ரூட்டில் வருமா? இப்போ x one equal root of ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நூறு டிவைட் பை நானூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? அப்போ எக்ஸ் ஒன் ஈக்குவல் இந்த ரூட் வந்து தனித்தனி பிரித்து எழுத போகிறோம். ரூட் ஆஃப் ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நூறு டிவைட் பை ரூட் ஆஃப் நானூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? அப்போது ரூட்லேருந்து வெளியெடுக்கும் போது நமக்கு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஜீரோ நாலுன்னு வருமா? டிவைட் பை நானூற்றி எண்பத்தி நாலு ரூட்லேருந்து வெளியே எடுத்திங்கன்னா இருபத்தி ரெண்டுன்னு வருமா? ஏன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது புள்ளி ஜீரோ நாலையும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது புள்ளி ஜீரோ நாலையும் பெருக்கும் போது நமக்கு ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூறுன்னு வரும். அதே போல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டையும் பெருக்கணுங்கன்னா நமக்கு நானூற்றி எண்பத்தி நாலுன்னு வரும். சரிங்களா? இந்த தேவை ஒரு ஸ்டெப்பாக எழுதி எடுத்துக்கும் நீங்கள் எழுதிக்கலாம். புள்ளி ஜீரோ நாலு இன்ட்டு ஜீரோ நாலு டிவைட் பை ரூட் ஆஃப் இருபத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு. இப்போ எல்லாம் வெளியே வரும்போது ஒரு டைம் மட்டும் வெளியே வருமா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ இது கேன்சல் பண்ணலாமா? ஓ இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது பார்த்தீங்கன்னா நாலு இருபத்தி ரெண்டு இருக்கா? நாலு இருபத்தி ரெண்டு போது நமக்கு எண்பத்தி எட்டுன்னு வரும். இப்போ எண்பத்தி எட்டுன்னா மீ எத்தனை இருக்குது? பதினொன்றும் போது நூற்றி பத்தொம்போது. நூற்றி பத்தொம்போதில் எத்தனை இருபத்தி ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தி ரெண்டு இருக்குது. இப்போ அஞ்சு இருபத்தி ரெண்டுன்னும் போது நூற்றி பத்தா? நூற்றி பத்துன்னா மிச்சம் ஒன்பது. இங்கே பாயிண்ட்டுக்கு இந்த பக்கம் இந்த ஒன்பது வந்துடுதா? அப்போ புள்ளி வச்சு தொண்ணூறில் எத்தனை இருபத்தி ரெண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு இருபத்தி ரெண்டு இருக்குது. நாலு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டா? மீதி ரெண்டு, இருபத்தி நாலில் ஒன்று தான் இருக்குது. சரிங்களா? அப்போது அது வரைக்கும் நம்ம பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் வந்தால் போதும். அப்போ ஆன்சர் என்ன? எக்ஸ் ஒன்றுக்கானது நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாலு ஒன்று. சரிங்களா? அப்போது இதை வச்சு மேற்பகுதிக்கான விட்டம் கண்டுபிடிக்கலாமா? மேற்பகுதியின் விட்டம் விட்டம் பண்ணும்போது நமக்கு தெரியும் டூ எக்ஸ் ஒன்று வரும். இப்போ டூ இன்ட்டு எக்ஸ் ஒன்னோட வேல்யூ என்ன? நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாலு ஒன்றா. ரெண்டு பெருக்கலாமா? பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? தொண்ணூறு புள்ளி எட்டு ரெண்டுன்னு வருமா? மீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால தொண்ணூறு புள்ளி எட்டு ரெண்டு மீட்டர். இது மேற்பகுதிக்கான விட்டம். சரிங்களா? அதே போல் பாருங்கள், அடுத்த புள்ளி என்ன? எக்ஸ் டூ கமா நூறை அதே போல் சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. சரிங்களா? இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போம். சமன்பாடு என்ன? X square. இப்போ எக்ஸ் ஸ்கொயர்ன்றது என்ன ஆகுது? எக்ஸ் டூன்னு இருக்குது. அப்போ X two square divide by அந்த கொடுத்துருக்க முப்பது ஸ்கொயர் எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் ஒய் ஸ்கொயர்ன்றது இருக்குது, நூறு இருக்குது. அப்போ நூறு ஸ்கொயர்னு வருமா? நூறு ஸ்கொயர் டிவைட் பை கீழே நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? அப்போது எக்ஸ் டூ ஸ்கொயர் முப்பது ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தி ரெண்டு முப்பது தொள்ளாயிரம் மைனஸ் நூறு ஸ்கொயர் பண்ணால் நூறு நூறு ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு வந்து பத்தாயிரம்னு வருமா? டிவைட் பை நாற்பத்தி நாலு ஸ்கொயர் பண்ணும்போது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ஈக்குவல் ஒன்று. இப்போ இந்த மைனஸில் இருக்கிற மிச்சம் ப்ளஸில் வருமா? இந்த டைம் மாற்றி எழுதும் போது X two square divide by தொள்ளாயிரம் ஈக்குவல் ஒன்று ப்ளஸ் பத்தாயிரம் டிவைடட் பை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? பண்ணும்போது பாருங்கள், X two square divide by தொள்ளாயிரம் ஈக்குவல் எதுவுமே இல்லைங்கிற ஒன்றுங்கிறது அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா சேம் அதே நம்பர் தான் வரும். ப்ளஸ் அதே போல் ஒன்று இன்ட்டு பத்தாயிரம் போது பெருக்குனா அதே நம்பர் தான். டிவைட் பை ஒன்று இன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுனா பெருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போ இதை கூட்டலாமா? கூட்டும் போது என்ன வரும்? X two square divide by தொள்ளாயிரம் ஈக்குவல் பெருக்குனா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுன்னு வருமா? டிவைட் பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? ரெண்டுமே கேன்சல் ஆகும். பாருங்க, இது கேன்சல் பண்ணும்போது பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டிவைட் பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரெண்டுமே நாலு கேன்சல் ஆகுமா? நாங்கள் நாங்கள் பதினாறு மீதி மூணு எட்டுனா முப்பத்தி ரெண்டா? அப்போது எட்டு மீதி ஒன்று, நாங்கள் நாங்கள் பதினாறு. அதே போல் பாருங்க, ரெண்டு நாங்க எட்டு மீதி மூணு, ஒம்பது நாங்க முப்பத்தி ஆறு மீதி மூணு. அப்போது எட்டு நாங் முப்பத்தி ரெண்டு, மீதி ஒன்று, நாங்க நாங்க பதினாறா? மறுபடியும் பாருங்க, நாலு அடிக்கலாம். ஒரு நாங்க நான்கு, ரெண்டு நாங்க எட்டு, மூணு, ஒரு நாங்க நான்கு. பார்த்திங்கன்னா ஏழு நாங் இருபத்தெட்டு, மீதி ஒன்று, நாங்க நாங்க பதினாறு, மீதி ரெண்டு, ஆறு நாங் இருபத்தி நாலா? இதுக்கு மேலே நமக்கு பாயிண்டில் வரும். ஸோ இப்போ இருக்கிறத எடுத்து எடுத்து எழுதிக்கலாம். X two square divide by தொள்ளாயிரம் ஈக்குவல் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு டிவைட் பை நூற்றி இருபத்தி ஒன்று. இப்போது இந்த பக்கம் வந்து வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல வருமா? எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள், இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரெண்டும் பெருக்கல் இருக்குது. பெருக்கல் இருக்கிறதுலாம் பெருக்கலாம். பெருக்கும் போது எக்ஸ் டூ ஸ்கொயர் ஈக்குவல் பெருக்குனா ஆறு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நானூறுன்னு வரும். டிவைட் பை நூற்றி இருபத்தி ஒன்று. நமக்கு எக்ஸ் டூ மட்டும் தான் வேணும். அப்போ எக்ஸ் டூ மட்டும் வச்சுட்டு ஸ்கொயர் அந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டாக மாறுமா? ரூட் ஆஃப் ஆறு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நானூறு டிவைட் பை நூற்றி இருபத்தி ஒன்று. ரூட் வந்து தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாம். பிரித்து எழுதும் போது X two equal root of ஆறு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூறு டிவைட் பை ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ இது ரூட் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி பத்தொம்போது புள்ளி முப்பத்தி ஒம்போதுன்னு வரும். நூற்றி இருபத்தொம்பது ரூட் போட்டோம்னா பதினொன்று இன்ட்டு பதினொன்று வரும். பதினொன்று மட்டும் வருமா? X two. இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணுவோம் பாருங்கள். ஒரு பதினொன்று பதினொன்று எண்பத்தொம்பது ஏழு இன்ட்டு பதினொன்று எழுபத்தி ஏழா, மீதி நாலு இருக்குது. அப்போது நாலு பதினொன்று நாற்பத்தி நாலா, மீதி பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்கா? அப்போ புள்ளிக்கு இந்த பக்கம் வருது, புள்ளி வச்சு அஞ்சு போட்டுக்கலாம். சேம் அதே வைப்பாங்க. நாலு நாலு இன்ட்டு பதினொன்று நாற்பத்தி நாலு, மீதி பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதுன்னு வரும். அப்போது ஒன்பது பதினொன்று தொண்ணூத்தொம்போதா? அப்போ ஆன்சர் என்ன? எழுபத்தி நாலு புள்ளி நாலு ஒன்பது. இது எக்ஸ் டூக்கான ஆன்சர். சரிங்களா? இதை வச்சு பாருங்க, கீழ்ப்பகுதிக்கான விட்டம் கண்டுபிடிக்கலாமா? கீழ்ப்பகுதி விட்டம் பண்ணும்போது சேம் அதே போல் தான் விட்டம் டூ எக்ஸ் டூ. இப்போ டூ எக்ஸ் டூவோட வேல்யூ பார்த்திங்கன்னா இன்ட்டு எழுபத்தி நாலு புள்ளி நாலு ஒம்பது, ரெண்டுத்தையும் பிறகுனா நமக்கு வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தெட்டுன்னு வருமா? மீட்டர் கொடுத்துருக்கிறதுனால மீட்டர் போட்டுக்கலாம், மீட்டர். இது வந்து கீழ்ப்பகுதிக்கான விட்டம். சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.